தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதை லால்குடி இளம் சிறுத்தைகள் மிக எழுச்சியாக கொண்டாடினோம். கடந்த வருடம் மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் எழுச்சி தமிழர் அவர்களை இரவு முழுவதும் காக்க வைத்து வெற்றியை அறிவித்த அரசுக்கும் மக்களுக்கும் இந்த தேர்தல் பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு லட்சத்தி அறநூறு ஓட்டுக்கு மேல் வாக்குகள் பெற்று பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த சிதம்பரம் தொகுதி மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விழுப்புரம் தொகுதியில் அண்ணன் ரவிக்குமார் அவர்களை வெற்றி பெற செய்த விழுப்புரம் தொகுதி மக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை சிறுத்தையானது அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராக உள்ளது. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் இந்த வெற்றியை லால்குடி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் பொறியாளர் ச. Thiruma Eroni தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் திரளான இளம் சிறுத்தைகள் கலந்து கொண்டனர். இனிப்பு வழங்கியும் வெடி வெடித்தும் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. களத்தில் களமாடும் இளம் சிறுத்தையாக பயணங்களை மேற்கொள்வோம். வாழ்க அம்பேத்கர்! அண்ணன் எழுச்சி தமிழர் வாழ்க! அண்ணன் சிதம்பரம் தொகுதி எம்பி அண்ணன் திருமாவளவன் வாழ்க! களத்தில் களமாடும் கள போராளியாக களத்தில் நிற்போம், களமாடிடுவோம்.